Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கல்குவாரிகளை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருமங்கலம் அடுத்த கல்லணை, தூமக்குளம், புதூர், அச்சன்குளம், நெடுங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கல்குவாரிகள் செயல்படுகின்றன. அளவுக்கு அதிகமான கற்கள் வெட்டி எடுக்கப்படுவதால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்பதாகவும் வீடுகளில் அதிர்வு ஏற்படுவதாகவும் கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி Madurai கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பொதுமக்கள் சுமார் 10 மணி நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கோட்டாட்சியர் உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
பழைய குவாரிகளை வந்து ஆய்வுபடுத்திட்டு புது குவாரிகளை வந்து திறக்கிறதுக்கு அனுமதியே கொடுக்க கூடாது. இதுதான் இந்த மக்களோட பெரிய கோரிக்கையாவே இருக்கு. புதுசு வராதுன்றதை எந்த அதிகாரியும் சொல்ல மாட்டாங்க. வரும் பர்மிஷன் கேட்பாங்கன்றாங்க. பர்மிஷனும் கேட்க வேணாம், ஒண்ணும் கேட்க வேணாம், ஆரம்பிக்கவே கூடாதுதான் மக்களோட கோரிக்கையே. பூராமே இன்னைக்கு வயசானவங்க இருந்து எல்லாருமே இன்னைக்கு பனி என்ன அடிச்சிட்டு இருக்கு, பூராமே உடம்பு முடியாதவங்க எல்லாரும் இங்க வந்து ஏன் உட்காந்துருக்காங்க? எதிர்கால சந்ததிக்காக அவங்களுக்காக இங்க வந்து இவங்க எல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து முதல்வர்கள் அவங்க கவனத்துக்கு கொண்டு போய் இது சின்ன ஊர் தான் அப்படின்ற கவனத்தை இது யோசிக்காம அவர் கவனத்துக்கு கொண்டு போய் பெருசா பெரிய நடவடிக்கை எடுங்க. நிரந்தரமா மூடணும். மூடுனாதான் என்னங்க, மக்களை தனிநபருக்காக எதுக்குங்க மக்களை பாடுபடுத்துறீங்க நீங்க? தனியார் முதலாளிகளுக்காக ஒரு எத்தனை ஒரு 1000 குடும்பங்கள் இருக்கும்ல, கூடத்தான் இருக்கும். அவங்கள ஏன் நீங்க கொடுமைப்படுத்துறீங்க? முதல்வர் அவர்களுக்கு கணவரங்க எல்லாருமே கேட்கிறோம், தயவு செய்து நிப்பாட்டிருங்க. அது வேணவே வேணாம். புது குவாரி வேணாம், பழசா ஆய்வுபடுத்தி அதையுமே நிப்பாட்டுங்க, வேணாம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.